வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட ஒரு 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. வயக்காடு தான். இந்த இடம் வந்து தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் மருகால்பட்டியில் தான் இந்த வயக்காடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது நஞ்சை நிலம் தான் வயக்காடு. மொத்தம் 4 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து 27 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து 27 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இடத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இல்லை, நேர தோட்டத்துக்குள்ளேயே காரு எல்லாம், பஸ்ஸு எல்லாம், காரு இதுகள்லாம் உள்ளேயே வந்துடும். வண்டி எல்லாமே ஊர் பக்கத்தில் ஊர் ஒட்டி நிலம் தான் இது. அதனால தான் ரேட்டு கூட சொல்கிறாங்க. பாருங்கள், பூராமே நெல் நட்டது. நெல், வாழை, கரும்பு இப்படி எது வேணுனாலும் இதில் போட்டுக்கலாம். கிணத்துல நல்லா சூப்பரான தண்ணி வசதி இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு இருக்குது. மற்றது வருஷத்துக்கு நம்ம அந்த சீசன் வர்றப்ப 3 போகம் நெல் விளையும். ஒரு போகம் மட்டும் நம்ம கிணத்துலேருந்து தண்ணி ஓட்டணும். மற்ற 2 போகம் வந்து அந்த ஓடையில் தண்ணி வரும். கம்மாயிலேருந்து தண்ணி இதில் வந்து பாயிறதுனால அதை பாய்ச்சியே நம்ம நெல் எடுத்துடலாம். பாருங்கள், நெல் விளைஞ்ச பூமி இப்போ கருதை அறுத்துட்டாங்க. அவங்க விற்க போகிறதுனால இப்போ நெல் நடலை. இல்லைன்னா இந்நேரம் நெல் விளைஞ்சிருக்கும். அடுத்த இதில் இது பண்ணிக்கலாம்டா. அந்த வெயில் காலத்தில் வர்ற சீசனுக்கு வந்து நம்ம தண்ணி மோட்டார் ஓட்டி விட்டு, கிணத்துல இருந்து மோட்ரு ஓட்டி விட்டு நம்ம பாய்ச்சிக்கலாம். மொத்தம் ஒரு 4 ஏக்கரு நமக்கு ஒரு கைக்கு அடக்கமான சொத்து. ரேட்டு நம்ம வந்து பேசிக்கலாம், கூட்டிகிட்டு வாங்க. வாங்கணும்னு முடிவோடு வந்தாங்களாக்க நம்ம ரேட்டு குறைச்சி தர்றோம். செட்டில்மெண்ட்டை பொறுத்து நம்ம எப்படி பணம் கட்ட போகிறோமோ அதுக்கு தகுந்து நம்ம ரேட்டு குறைச்சி தர்றோம்னு சொல்லியிருக்காங்க. இடம் வந்து ஒரு சூப்பரான இடம். பூரா வயக்காடு தான். இந்த பக்கம் அங்கே பாருங்கள், அந்த மலை தெரியுது பாருங்கள், அங்கே வரைக்குமே பூராமே வயக்காடு தான். வயக்காட்டு நிலம் நல்ல பக்கத்துல எல்லாம் கரும்பு வாழை இதுகள்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கரும்புலாம் போட்டோம்னாக்கும் பக்கத்தில் ஆண்டிப்பட்டி பக்கன்றதுனால அங்கே சுகர் ஃபேக்ட்ரிக்கு இங்கேருந்தே கரும்பு டைரெக்டாக அவங்களே வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து விளை வச்சு நட்டு பெருசாக வர்றது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி தரணும். இதான் கிணறு பாருங்கள். அந்த மேலே வெள்ளை கலரில் தெரியுது பாருங்கள், அங்கே வரைக்கும் தண்ணி நிற்கும் மற்ற டயத்துல எல்லாம். இப்போ வெயில் காலம்ன்றதுனால தண்ணி கீழே இருக்குது. கீழேனா ரொம்ப அடியில் போல் இப்போ ஒரு 10 அடிக்குள்ளே தண்ணி இருக்குது. பூரா வயக்காடுனால அப்படி தான் இருக்கும், தண்ணி மேலாக இருக்கும். மோட்ரு இதுக்கெல்லாம் ஓட்டி விட்டோம்னாக்கும் சூப்பராக ஒரு இந்த 4 ஏக்கர் பயிர் அளவுக்கு ஒரு மோட்ரு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு. இந்த மோட்டாரும் இருக்குது பாருங்கள், வச்சு ஓட்டிக்கலாம். தண்ணி பாருங்கள், மேலே இருந்தே தெரியுது. வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அதான், அவ்வளோதான். இதுதான் தண்ணி லெவலு.
நீங்கள் நேரடியாக வாங்க, சூப்பராக இருக்கும். இடத்த பார்த்தாலே உங்களுக்கு வயக்காடுன்ற மாதிரி ரேட்டு குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செட்டில் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. உடனே முடிக்கிற மாதிரி இருந்தால் ரேட்டு குறைச்சி வாங்கிக்கலாம். இடம் பாருங்கள், சுற்றுக்க பூரா நெல் நட்டு அறுத்தது தான், அறுத்துட்டாங்க. இன்னும் நம்ம இதில் வாழை போடணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை கரும்பு போடணும்னாலும் போட்டுக்கலாம். வேறு நிறைய நஞ்ச விவசாயம், நஞ்ச நிலம் தான் இது. நஞ்ச விவசாயம் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வேறு விவசாயம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், 4 ஏக்கருமே அப்படியே கருதறுத்து அப்படியே கிடக்கு. என்ன கொஞ்சம் அப்படியே நீளமாக போகும், அப்படியே மொத்தமாக இங்கனக்குள்ளே இல்லாமல் ஒரு நீளமான ஒரு இதாக போய்கிட்டு இருக்கும். தண்ணி இப்பயே பாருங்கள் ஃபுல்லாக தான் கிடக்கு. இந்த மோட்டார் மூலம் நம்ம எடுத்து சரி கட்டிட்டு இது பண்ணிக்கலாம். ஊர் பக்கம்ன்றதுனால இங்கே தோட்டத்திலே கூட நம்ம வீடு கட்டி இருந்துக்கலாம். ஃப்ரீ சர்வீஸ் தான், ஃப்ரீ இபி சர்வீஸு, கிணறு. நான் அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அப்படியே நீளமாக போயிடும். இந்த ஒரு குண்டு லெவலுக்கு அப்படியே போய் அந்த பக்கம் கரும்பும் வாழையும் போட்டிருக்காங்க, அது வரைக்கும் போயிடும். மொத்தம் 4 ஏக்கர் இருக்குது. ஒரு கைக்கு அடக்கமான சொத்து. நம்ம லேபர் போட்டு பார்க்குறதுக்கும் ஒரு வயக்காடுன்னும் போது நம்ம எந்த நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், களை எடுக்கணும், நெல் நட்டோம்னாக்கா அந்த உரம் போடுறதுக்கு ஒரு ஆள் ஒரு லேபர் வந்து பெர்மனெண்ட்டாகவே வச்சுக்கலாம் அவரை. அந்த மாதிரி ஒரு நல்ல நிலம்தான், சூப்பரான நிலம், கைக்கு அடக்கமாக. அது நம்ம தார் ரோட்டிலேருந்து நேராக அந்த ஊர் வரும், Marukalpatti, அதுலேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம். காரே வந்துடும் இந்த இடத்து வரைக்குமே, காரு எல்லாமே வரும். அதனால் இடம் சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரடியாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிக்கிச்சுன்னா கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். ரேட்டு வந்து நீங்கள் பேசிக்கலாம். அவங்க சொன்ன ரேட்டுக்கு நம்ம வாங்க வேண்டியதில்லை. அக்கம் பக்கத்தில் விசாரித்து நம்ம என்ன ரேட்டு போகும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரேட்டுக்கே நம்ம சொல்லி வாங்கிக்கலாம். அப்படித்தான் பண்ண முடியும். அவங்க சொல்கிற ரேட்டுக்கு அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ரேட்டு கூட சொல்கிறாங்கன்னா நம்ம குறைச்சி என்ன ரேட்டு அக்கம் பக்கத்தில் போயிருக்கோ, இதுக்கு முன்னாடி என்ன ரேட்டு போயிருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம சொல்லி வாங்கிக்கலாம். ஏன்டா நிலத்தை வந்து அவங்க கொடுத்துட்டு வேறு ஏதோ பிஸ்னஸ்க்கு போக போகிறாங்க. அதனால் ஒரு நம்ம வந்து ஒரு நம்ம கேட்குற ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்காண்டி ரொம்ப கம்மி பண்ணியெல்லாம் தர மாட்டாங்க. இந்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இதுக்கு முன்னாடி என்ன ரேட்டு போயிருக்கோ அதே ரேட்டுக்கு நம்ம வாங்கிக்கலாம். அது நீங்களே விசாரிச்சுக்கலாம். நாங்களும் விசாரித்து சொல்லிடுவோம், நீங்களும் விசாரிச்சுக்கலாம். அந்த ரேட்டு என்ன ரேட்டு போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவிலேயே உங்களுக்கு ஒரு கணிப்பு வந்துடும். பாருங்கள், மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூரா நெல் நட்டது தான். நெல் அறுத்துட்டு இப்போ சும்மா இருக்குது. 2 போகம் நெல் அறுத்துருக்காங்க. இன்னொரு போகம் போட்டிருக்கணும். இவங்க போடாமல் அப்படியே விட்டுட்டாங்க, வேணாம் வித்தரலாம் அப்படின்ட்டுருக்கு.
அதனால் அப்படியே சும்மா கிடக்கு. நீங்கள் இன்னும் இல்லை எனக்கு 4 ஏக்கர் பத்தாது, இன்னும் ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா பக்கத்தில் இருக்கவங்களும் கொடுக்குறாங்க. அவங்களும் இதே ரேட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பாதை இருக்கிறதுனால ரேட்டு கூட சொல்கிறாங்க. பாதை உள்ளே இல்லாத உள்ளே இருக்கிறதுக்கெலாம் நம்ம குறைச்சே வாங்கிக்கலாம். வயக்காடு அக்கம் பக்கத்தில் என்ன ரேட்டு போதோ அதே ரேட்டுக்கு நம்ம பக்கத்தில் வாங்கிக்கலாம். நம்ம இங்கனக்குள்ளே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம்னாக்கா இப்போ ஒரு 4 ஏக்கர் இன்னொரு ஒரு 10 ஏக்கர் வரைக்கும் நம்ம எடுக்கலாம் இங்கனக்குள்ளே. அதனால் நிலம் பத்தாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம தேவையான அளவுக்கு இங்கேயே நிலம் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். ரேட்டு நம்ம அனுசரித்து பேசலாம். மற்ற வீடியோவெல்லாம் போடுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்ற ரேட்டுக்கு நான் போட்டிருக்கேன். என்ன ரேட்டு கொடுப்பாங்கன்றதெல்லாம் நீங்கள் வந்து உட்காந்து பேசினா தான் அந்த ரேட்டு தெரியும். நாங்கள் சும்மா நாங்கள் சொன்ன ரேட்டு தான் ஃபைனல் கிடையாது. அவங்க உடனே நாங்கள் சொல்கிறத வச்சு அவங்க இது பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன போகலாம். ரொம்பவும் முன்ன அதிகமாகவும் போகுது, ரொம்பவும் குறையும் குறையாது. நாங்கள் சொன்ன ரேட்டில் இருந்து ஏதோ ஒரு அளவுக்கு குறைச்சி வாங்கிக்கலாம். இல்லைன்னாலும் நீங்கள் உங்களுக்கு இடம் பிடிச்சிக்கிடுச்சுன்னா நீங்களே விசாரிக்கலாம். பக்கத்தில் இதெல்லாம் என்ன ரேட்டு இந்த பக்கத்தில் போகுது அப்படின்னு விசாரிச்சுட்டு நம்ம அதுக்கு தகுந்த ரேட்டு பேசிக்கலாம். பாருங்கள், இதுதான் பாதை. இந்த இதிலேருந்து அப்படியே அந்த மரம் தெரியுது பாருங்கள், பக்கத்தில் தான் ஊர். அந்த பெரிய மரம் தெரியுது பாருங்கள், அதான் ஊர். இதில் அப்படியே போய்க்கலாம் பாருங்கள். அப்படியே அந்த இதில் இருந்து ஒரு ஓடை ஒன்று போகுது, தண்ணி போகிற ஆறு போகுது. சின்ன அந்த குட்டி இது ஒரு வாய்க்கா போகுது. அந்த வாய்க்காலேருந்து நம்ம ஒரு சிமெண்ட் இதுக்கெல்லாம் போட்டோம்னாக்கா வண்டி உள்ளேயே காரு இங்கே இதுக்குள்ளேயே வந்துடும். வாய்க்கா இருக்கிறதுனால இப்போதைக்கு எந்த வண்டி இதுக்கெல்லாம் வர்றதில்லை, போகிறதில்ல. அதே இந்த டயத்தில் வெயில் காலத்துலலாம் அங்கே இதில் தண்ணி போகாது. ஆனால் நம்ம ஒரு வாய்க்காய் போட்டு விட்டோம்னாக்கா நேராக இங்கே வந்துக்கலாம். கிணத்துல இருக்க தண்ணியை வச்சு நம்ம இந்த 4 ஏக்கரையும் விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு 4 ஏக்கர் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம், நிறையா வாங்கிக்கலாம். ஒரு 10-15 ஏக்கர் வரைக்கும் தேரும் இந்த இடத்துல நம்ம கரெக்டாக வாங்கணும்னு நினச்சோம்னாங்க. இல்லை இதே நமக்கு போதும் அப்படின்னா போதும். ஆனால் 4 ஏக்கர் இருக்குது, பிரித்து வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம். கிணறு சர்வீஸ் வந்து அப்புறம் பிரிஞ்சு போகும். அதனால் 4 ஏக்கருக்கு ஒரு கிணறு இருக்குது. இதை வந்து நம்ம 2 ஏக்கர் தான் நமக்கு வேணும்னாலும் 2 ஏக்கர் பிரிச்சும் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டோம்னாக்கா சர்வீஸ் வந்து நமக்கு கிணத்துலேயும் பாதி பங்கு வேறவங்களுக்கு இருக்கும். பாக்கி 2 ஏக்கரையும் வாங்கிட்டோம்னாக்கா முழுசாகவே நமக்கே சொந்தமாயிரும். வயக்காடுலாம் குறைச்சி நம்ம வாங்கணும்னு நினச்சோம்னாக்கா ரேட்டு இப்படி தான் கூட தான் சொல்லுவாங்க வயக்காடு. ஏண்டா வருஷம்லாம் தண்ணி இருக்குது, நெல் நடலாம், வருஷம்லாம் நெல் நடலாம். வறட்சி வந்தாலும் கூட அந்த டயத்தில் கூட நம்ம 2 போகம் நெல் அடிக்கலாம். இல்லை நல்லா மழை பெஞ்சிச்சு நல்லா செழும்பாக இருந்துச்சுனாக்கும் 3 போகம் நெல் நடலாம். நேரடியாக வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம்.
காட்டினோம்னாக்கா உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா ஓனர் இங்கே லோக்கலில் தான் இருக்கார். நம்ம அவங்ககிட்ட பேசி விலையை பேசிக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.